துக்கம்னு ஒண்ணு இருக்கிறதுனாலதான் மனுஷன் இன்னும் மனுஷனாவே வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த உலகத்துல இருக்கிறவங்க நம்ம எந்த மாதிரியான கண்ணோட்டத்துல பாக்குறாங்கன்றதையே அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல தான் நாம உணர்வோம். சுகமா இருக்கும்போது நம்ம கண்ணுக்கு எதுவுமே தெரியாது. வாழக்கூடிய வாழ்க்கையை ஒருத்தன் புரிஞ்சுக்கிறதே துக்கத்துல வாழும்போதுதான். இப்படி ஆயிடுச்சேன்னு இடிஞ்சு உட்கார்ந்துடக்கூடாது. இதோட தப்பிச்சோமேன்னு சந்தோஷப்பட்டுக்கணும். இந்த வேதனையும் வலியும் உனக்குத்தான்னு இல்ல, இந்த உலகத்துல எல்லா மக்களுமே அதை அனுபவிக்கிறாங்க. வரக்கூடிய கஷ்டத்தை பார்த்து ஓடி ஒளியக்கூடாது. நாம அதை எதிர்த்து நின்னு தைரியமா போராடி ஆகணும். துக்கத்தை நீங்க துணிஞ்சு எளிமையா கடக்க முயற்சி செய்யணும். அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா அதுவும் உங்களை கடந்து போகும்.